ஆ
என்னடா நேற்று தான் சொன்னனேடா சீக்கிரம் வர சொல்லி, அப்புறம் ஏன்டா லேட்டு?
பாஸ் எப்படி லேட்டாக தான் வருவான். நானும் நேற்று நைட் ராத்திரி.
ஐயோ வேண்டாம்பா, மறுபடியும் ஆரம்பிக்காத.
ம்
நேற்று மூடாக இருந்தது, லேட்டாக படுத்தேன், லேட்டாக எந்திரிச்சு அதானே.
அதெல்லாம் இல்லடா.
நீயும் அவன் வேர்க்கடலை பொய்யும். காலையிலேருந்து 3 வாட்டி உன்னை கூப்பிட்டாரு. ஒருவேளை ப்ரொமோஷனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதை இப்பயாடா சொல்லுவ?
போடா உள்ள.
சார் என்ன கேட்டிங்களாமே?
ஆஃபீஸ் எத்தனை மணிக்கு?
9 o'clock.
இப்போ டைம் என்னாச்சு?
ஆக்சுவலி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு சார்.
எதுக்கு லேட் ஆச்சு?
எப்படி நீங்கள் லேட்டாக தான் வருவீங்கன்னு.
ஆ,
அது இன்னைக்கு எங்கள் தெருவில் தோசை சுடுற அண்ணன் இன்னைக்கு வரல சார். சரி அந்த ஆள் வரலையேன்னு பக்கத்தில் இருக்க டிஃபன் சென்டருக்கு போனேன். அங்கே கூட தோசை இல்லை சார்.
இட்லி சாப்பிட்டு வந்திருக்கலாமே சந்தோஷ்.
இன்னைக்கு வந்து வெனஸ்டே இல்லை சார்.
அதுக்கு
ஆ டைம் டேபிள் படி இன்னைக்கு தோசை தான் சார் சாப்பிடணும்.
உனக்கு டைம் டேபிள் படி தோசை சாப்பிட தெரியும், ஆனா ஆஃபீஸ்க்கு மட்டும் டைம்க்கு வர தெரியாதுல்ல?
ஆமாம் சார்.
என்ன
இல்லை சார், அது வந்து ராத்திரி காயா பழமா சார்?
உன் மொகர கட்ட. நான் இப்போ உன்னை கூப்பிட்டது ராத்திரி விஷயத்தை கன்வே பண்றதுக்கு இல்ல, உனக்கு குட் நியூஸ் சொல்றதுக்கு.
எனக்கு தெரியும் சார், இருந்தாலும் நீங்களும் சொல்லுங்க
அதான் அந்த டீம் லீடர் பொசிஷனுக்கு.
சார். Thank you sir. எனக்கு தெரியும் சார் உங்களுக்கு என் மேல ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு. நான் நினைச்சேன் நைட் எஃபெக்ட்டுக்கு ஏதாவது இன்கிரிமெண்ட் தான் கொடுப்பீங்கன்னு, ஆனா ப்ரொமோஷனே கொடுத்துட்டீங்களே. Thank you sir.
உனக்கு காலையில தோசை சாப்பிட்டு மூளை குழம்பிடுச்சுன்னு நினைக்கிறேன். டீம் லீடர் பொசிஷன் உனக்கு இல்ல, ஒரு பொண்ணுக்கு.
Excuse me sir.
நீயா?
ம்.
நீங்களா?
இவ யாருன்னு உனக்கு முன்னாடியே தெரியுமா?
இல்ல சார், இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஓகே, எனிவேஸ், இவ நித்யா, உன் புது டீம் லீடர்.
ஆஹா, ஹலோ நித்யா மேம்.
ஹலோ.
இனி ஆஃபீஸ்க்கு லேட்டா வந்தீங்கன்னா அவகிட்ட பர்மிஷன் வாங்கி ஆகணும்.
லேட்டாக வரதே அவ்வளோதான்.
ஆ,
அதான் சார், லேட்டாக வந்தால் எவ்வளோ பிரச்சனை வரும்னு இப்போதான் சார் நல்லா புரியுது. நான் இன்னிலேருந்து மேடமோட பெர்மிஷன் வாங்கிக்கிறேன் சார்.
<laughs>
ஆ
குட் குட், இப்போ நீ கிளம்பலாம்.
ஆ வாங்க மேடம், நான் போய்
ஆ,
ம்.
Project விஷயத்தெல்லாம் பார்க்கணும்.
ஏய், ப்ராஜெக்டை பத்திலாம் நாங்க ரெண்டு பேரும் Discuss பண்ணிக்கிறோம் சந்தோஷ்.
ஆ.
ஆ
நீ என்ன பண்ணும் நாங்க சொல்றோம். ஓகே?
ஓ அப்படியா sir?
Yeah.
Okay sir, you carry on sir.
ah
ம்.
All the best ma'am.
ஆ, நீ உட்காரு நித்யா.
என்னடா இது
பாஸ் என்ன ட்விஸ்ட்டை ரிவீல் பண்ணிட்டாரா?
அப்படின்னா உனக்கு முன்னாடி தெரியுமா?
ஆ யா,
துரோகி.
சும்மா இருடா, விடு, புது ஷர்ட் கசங்கிரும்.
அப்ப தெரிஞ்சு ஏன்டா சொல்லாம என்ன உள்ள அனுப்புன?
சர்ப்ரைஸ் கொடுக்கலான் தான். சரி இப்போ என்னதான் ஆச்சு? நீ எக்ஸ்பெக்ட் பண்ணுறதும் மறுபடியும் ரிஜெக்ட் ஆகிறதும் எப்பயும் நடக்கிறது தானே.
ஏய், அப்ப நடந்தது வேற, இப்ப நடக்கிறது வேற.
எல்லா தடவையும் ஒரு பையன் ஜாயின் பண்ணுவான், இப்போ பொண்ணு ஜாயின் பண்ணியிருக்கா, அவ்வளோதானே. ஃப்ரீயாக விட்றாடே. சும்மா சொல்லக்கூடாதுடா, வந்த புது பொண்ணு செம்ம.
ஏய், அந்த பொண்ணு
ஆமாம் அந்த பொண்ணு தான்.
பொண்ணுங்கெல்லாம் அப்படி பேசக்கூடாதுடா.
எப்படி சொல்லக்கூடாதுங்கிற?
அதான் சமாக்கியமா அந்த மாதிரி எதுவும் சொல்லக்கூடாது. என்ன இருந்தாலும் நம்ம டீம் லீடர் இல்லடா.
அதுக்கு என்ன இப்போ சைட் அடிக்கக்கூடாதா?
Hello everyone. Sit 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 sit. This is Nithya, your new team lead. And Nithya, this is your team. So எல்லாரும் அவங்கவுங்கள இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கங்க. ஒன்னா சேர்ந்து வேலை செய்யுங்க. ப்ராஜெக்டை சீக்கிரமா ஃபினிஷ் பண்ணுங்க. Okay? Okay Nithya, if you need something get back to me.
Thank you sir.
All the best. See you guys.
Hi, welcome.
ஏய்
Hi.
Template design specialist.
Hi.
New டெம்ப்ளேட்டுக்கு design பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
auto.
Hi, this is Balu, nice to meet you.
Hello ma'am. Hi.
Hi Nithya ma'am,
இவன் ஏன்டா
கை கொடுத்து கை கொடுத்து
this is Santhosh.
மூஞ்சி எப்படி
Hi.
கொஞ்சம் பேசணும், அந்த பக்கம் வர முடியுமா?
ஆ, வேலையை மட்டும் பாரு, போதும், போ போ.
வாங்க.
என்னடி என் ஆஃபீஸ்க்கு வந்து ஏன்டி ஜாயின் பண்ண?
ஏன் ஜாயின் ஆகக்கூடாதா?
என்கிட்ட ஏன் சொல்லல?
சொன்னா நீ வேண்டான்னு சொல்லல, அதான்.
அப்ப நான் வேணான்னு சொல்லுவேன்னு தெரிஞ்சாதான் நீ ஜாயின் பண்ணியா?
இப்போ என்னாச்சு?
எனக்கு நீ என் ஆஃபீஸ்ல வந்து ஜாயின் பண்ணது இஷ்டம் இல்லை. அதுவும் எனக்கே டீம் லீடா.
அது வந்து ஒரே ஆஃபீஸ்ல இருந்தா ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கலாம்ல.
ஆமா, ரொம்ப முக்கியம். பார்த்துட்டு இருந்தா எவன்டி வேலை செய்யறது?
என்ன சொல்ற?
பின்ன என்னடி, நம்ம லவ் பண்றோம்னு இங்க யாருக்கும் தெரியக்கூடாது. அது மெயினா அந்த பிபிசி பாலுவுக்கு தெரியக்கூடாது, அவ்வளவுதான்.
தெரிஞ்சா தெரிஞ்சா என்ன ஆகும்னு சொல்லு.
It's a long story. N friends எல்லாம் பாக்குறாங்க, பாத்துக்கோ.
ம்,
ஈவினிங் பாக்குறப்ப உன்கிட்ட சொல்றேன். ஓகே?
சரி. <laughs> Thank you. So சொல்லு.
என்ன சொல்லணும்?
ஏதோ ஃப்ளாஷ்பேக் இருக்கு, ஆஃபீஸ்ல யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொன்ன.
ஃப்ளாஷ்பேக் அப்படின்னா பாகுபலி லெவலுக்கு இல்லை, இது ஒரு காதல் படம் மாதிரி சின்னதா, பட் வெரி ரொமான்டிக்.
ம் ம் அடேங்கப்பா, சொல்லு சொல்லு.
ஷில்பா,
ஆ, என்ன?
உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சரி பேசு.
அப்பத்துல இருந்தே உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு இருக்கேன்.
ம்ஹும்.
ஆக்சுவலாக உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தப்பயே என் கண்ணு துடிச்சது, இதயம் அடிச்சது, உன் அழகை பார்த்து மனசு தவிச்சது,
ஆ. ம்.
அடிச்சது, துடிச்சது, தவிச்சது. வாவ், what a ரைமிங்ல,
ம்ஹும்.
சூப்பர். அதனால தான் காலையிலே கோவிலுக்கு போய் பிரதர்ஷனம் பண்ணி உன் பேர்ல அர்ச்சனை செஞ்சு ஆசீர்வாதத்தோட சேர்ந்து இந்த பூவையும் கொண்டு வந்தேன்.
ஆ.
I love you Shilpa.
என்ன சந்தோஷ் இது? டெய்லி ஹாய் பாய் சொல்லிக்கிறது தவிர பெருசா அறிமுகம் கூட ஆகலையே. இப்போ திடீர்னு வந்து லவ்னா இவ்ளோ இம்மெச்சூர்டா எப்படி யோசிக்கிறீங்க?
ஹே, உண்மை நினைச்சியா?
ஆ?
இது என்ன month? April fool, April fool. ஏ பாலு, சொன்னாலே இவங்களை ஏமாத்திடுவேன்னு.
ஆ? அப்படின்னா இதெல்லாம் சீரியஸா இல்லையா?
என்னங்க உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ற அளவுக்கு நம்ம இன்னும் க்ளோஸ் ஆகலல.
ம்.
டேய் கவர் பண்றா.
பர்ஃபார்மன்ஸை மட்டும் பாரு. <laughs> புரியலன்னு நினைக்கிறேன்டா. எப்பயும் பொண்ணுங்களுக்கு கொஞ்சம் விலாவாரியா சொல்லணும். நான் எப்படி சொல்றேன் பாரு. இது என்ன மந்த்து?
ஏப்ரல்.
இவன் கையில என்ன இருக்கு?
ஆ
ஃப்ளவர்.
அதை ஹிந்தியில என்ன சொல்லுவாங்க?
ஃபூல்.
இப்ப அது ரெண்டத்தையும் சேர்த்து சொல்லுங்க.
April fool.
அதை தான் இவன் சொல்ல வந்தான் அவங்க கிட்ட. டேய், அவங்களுக்கு புரிஞ்சிருச்சுடா, நீ வா, அதெல்லாம் அவங்க புரிஞ்சுப்பாங்க, அதெல்லாம் இன்டெலிஜென்ட் அவங்க.
ஏய் நில்லு நில்லு நில்லு, எனக்கு புரியுற மாதிரி சொல்லு.
இங்க பாரு ஷில்பா, உனக்கு ஒன்று சொல்றேன்.
ம்.
Every lover is a fool, but every fool is not a lover.
Ah.
He is not a lover, he is a foolish lover.
ம்.
Foolish lover. வந்துடுறா, இதுக்கு மேலே சமாளிக்க முடியாது.
Thanks டா.
அவளுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வந்து தொலைடா.
ம். ஆமா, இவங்க யாரு?
ம்,
சந்தோஷ், இது கரெக்டுங்கிறியா?
கரெக்ட் தான்.
ஓகேடா, ஏப்ரல் ஃபுல்.
இதுதான் அன்னையிலேருந்து எல்லாரும் என்னை ஏப்ரல் ஃபூல்னு சொல்லி தான் கிண்டல் பண்ணுவானுங்க. அதுக்கப்புறம் அந்த லவ் ஸ்டோரியும் இத்து போச்சு.
April fool.
April fool.
April fool.
அந்த பொண்ணு ஆஃபீஸ் விட்டு போனாலும் அந்த பொண்ணால வந்த பேர் என்னை விட்டு போல.
April fool.
எந்த கம்யூனிட்டி கன்வே பண்ணான்னு தெரில. இந்த விஷயம் என் பாஸுக்கும் தெரிஞ்சிச்சு. ஆ, என்னது? யார் சார் இவங்க? இதுக்கு இது ஃப்ளாஷ்பேக் இருக்கா?
இவங்க ரெண்டு பேரும் இதே ஆஃபீஸில் வேலை செஞ்சாங்க.
ஓ,
உன் சீனியர்ஸ் பெஸ்ட் எம்ப்ளாய் அவார்ட்ஸ் கூட இவங்க வாங்கினாங்க.
ம். ஆனால் இப்போ இல்லையே சார், வேலையை விட்டாங்களா?
இல்லை, வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. ஷாக் ஆயிட்டியா? ஏன் பெஸ்ட் எம்ப்ளாயிஸாக நானே வேலையை விட்டு தூக்கிட்டேன்? காரணம், ஆஃபீஸில் ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டாங்க. காதலிச்சாலும் பரவாயில்ல, ஓடி போயிட்டாங்க. ஓடி போனால் கூட பரவாயில்ல.
ஓ, ஆஃபீஸ்லேருந்து ஏதாவது தூக்கிட்டு போயிட்டாங்களா?
டேய், நீ ஆபீஸ் நடத்துறியா புரோக்கர் வேலை பாக்குறியாடா? பசங்க வேலை பாக்குறாங்களா காதலிக்கிறாங்களான்னு தெரிய வேண்டாம்.
என் பசங்க ஓடி போகும்போது தடுக்க முடியாது உனக்கு. இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காதுடா. இது என் சாபம்.
இது என்னோட சாபம், இது என்னோட சாபம், இது என்னோட சாபம், இது என்னோட சாபம்.
இப்போ உனக்கு மேட்ரு என்னன்னு புரிஞ்சு போச்சுல?
மேட்ரு புரியுது சார். ஆனால் இங்கே ஒரு சின்ன லாஜிக் மிஸ் ஆகுதே சார். அவங்க ஓடி போனாங்க, அவங்களே நீங்க தூக்குனீங்க?
இங்க பாரு சந்தோஷ், உன்னை என்னோட பெஸ்ட் எம்ப்ளாயை பார்க்கணும்னு நினைச்சேன்.
Thank you sir.
So இந்த மாதிரி தேவையில்லாத கேள்வியை கேட்டு எனக்கு இரிட்டேட் பண்ணாத. ஒஸ்ட் எம்ப்ளாய் ஆயிடுவ.
Okay sir.
சரி சொல்லு கண்ணா, மாரல் ஆஃப் the story என்ன?
அதான் சார், எவ்வளோ பெரிய பெஸ்ட் எம்ப்ளாயாக இருந்தாலும் நீங்கள் தூக்கிடுவீங்க சார்.
அப்புறம்
உங்களுக்கு லவ் ஸ்டோரிஸ்னால் ஆகாது.
தப்பு, அதான் தப்பு. ஆஃபீஸில் தான் லவ் பண்ணக்கூடாது, வெளியே போய் எப்படி வேணா லவ் பண்ணிக்கங்க. நல்லா ஊர் ஊரா சுத்துங்க. நீ கூட ஆஃபீஸில் சில்பாவை ட்ரை பண்ணுறதா தெரிஞ்சுது. நான் இன்னொரு பெஸ்ட் எம்ப்ளாயை தூக்க விரும்பல Santhosh.
Ah,
So you may go.
அதுக்கு தான் நம்ம ரெண்டு பேரும் லவர்ஸ்னு ஆஃபீஸில் தெரியக்கூடாதுன்னு.
ம். ஆஃபீஸ்ல நான் டீம் லீடுங்கிறதுனால என்ன யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. நானும் எதுவும் சொல்ல மாட்டேன்.
ம், போகலாமா?
ஆ, இன்னொரு தோசை சாப்பிடலாமா?
ஃப்ளாஷ்பேக் ஸ்டார்ட் ஆனது தின்னுட்டு இருக்கோம்.
ம்.
போதும், வா வா.
ஆ.